ஈரோட்டிலிருந்து 28 கிலோமீட்டரில் இருக்க பழமங்கலம்ங்கிற ஊரில் இருக்க மங்களாத்தம்மன் என்ற இந்த தேவி அக்கா தங்கைகள் என்று சொல்லப்படுற அந்த 7 பேரில் இவங்க 4வது தங்கை என்று சொல்லப்பட்டு வணங்கப்படுறாங்க. இந்த அம்மன் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது என்னன்னா 1960ல், அதாவது 1960ல் ஒருத்தருக்கு வீணான கொலை பழி ஒன்று விழுந்து அவர் கோர்ட்டில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டார். அப்போது அந்த குடும்பத்தினர் இந்த கோயிலில் வந்து விழுந்து, இதுக்கு நீ தான் வழிகாட்ட முடியும், நீ தான் சாட்சி அப்படின்னு சொல்லி அங்கேயே விழுந்து அழுதுருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்ளே நுழைஞ்சதுமே நல்ல மங்களகரமாக உள்ள மஞ்சள் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி வந்தது. அந்த கோயில் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். அப்படியே அங்கே ரைட்டில் வந்ததுமே பார்த்தா முக்கோணமான கிணறு இருக்குது. ஃபஸ்ட்டு வட்ட வடிவமாக இருந்திருக்கு. அப்புறம் அம்மன் வந்து திருவிழாவில் சொன்னதுக்கப்புறம் அதை வந்து முக்கோண வடிவமாக ஆக்கியிருக்காங்க. இந்த தண்ணியில் என்ன அதிசயம்னா, இங்கே கொஞ்சம் தொலைதூரத்துலேயே ஒரு முத்தாரம்மன் கோயில் இருக்குது. அந்த முத்துமாரியம்மன் கோயிலில் இருந்து அவங்க அபிஷேகம் பண்ணுற பூக்கள் ஒரு சுனை நீர் மாதிரி இருக்க ஒரு ஊற்று, அந்த ஊற்று வழியாக ஒரு ஓட்டை வழியாக வருதுங்கிறாங்க. இங்கே வந்து அவங்க புஷ்பங்கள் போட்டாலும் அந்த புஷ்பங்கள் அங்கே போய் சேருதுங்கிறாங்க. அது மிகப்பெரிய அதிசயம்னு சொல்லப்படுது. அதன் பின் அந்த காலத்தில் என்ன செய்யறதுனே தெரியாமல் விழிச்சிட்டு இருந்த போது அப்போ கோர்ட்டில் சாட்சிகள் எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்டபோது ஒரு 10 வயது ஒரு சின்ன சிறுமி, நான் மாடு மேய்க்கிற பொண்ணு, நான் சாட்சி சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு கோர்ட்டு படி ஏறி சாட்சி சொல்ல மேலே ஏறியிருக்காங்க. அப்போ மேலே ஏறினவங்க அங்கே என்ன நடந்ததோ அது ஒவ்வொரு சீன் பை சீனாக அந்த கோர்ட்டில் அந்த ஜட்ஜு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அவரே அசந்து போயிருக்காரு. லெஃப்டில் இருந்தது கருப்பண்ணசாமி. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து தெய்வங்களாக இருந்து இந்த கோயிலுக்காக நற்பணி பண்ணி இறந்தவங்கள தெய்வங்களாக இந்த பக்கமாக அந்த பக்கமாக சிலைகளாக வச்சு அவங்க தெய்வங்களாகவே வழிபடுறாங்க அந்த கிராமத்தில். அப்போது குற்றம் செய்தவனை கூப்பிட்டு அவங்க வந்து மடக்கி மடக்கி கேள்விகள் கேட்டப்புறம் அவன் வந்து தன்னோட உண்மையை ஒத்துக்கிட்டான். அதனால் செய்யாத தப்புக்கு அவன் கொலைப்பழி ஏற்றவர் வந்து விடுதலையாகி வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அவங்க கோர்ட்டு வாசல்ல அந்த பெண்கிட்ட, நீ யாருமா, எங்கேருந்து வந்து எங்களுக்காக உதவுறதுக்கு வந்த அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இதே கிராமத்தை சேர்ந்தவள் தான், நீங்கள் கதறி அழுதுனால நான் உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் எங்கே போனாங்கன்னே தெரியல. அப்புறம் ஊரெல்லாம் விசாரிச்ச போது அந்த பொண்ணு யாருன்னே தெரியல. அப்புறம் தான் யோசிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாங்க. ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு பொண்ணு தானாக படியேறி வந்து சாட்சி சொல்லிட்டு அந்த நானும் இதே ஊர் தான் சொல்லிட்டு மறைஞ்சது மிகப்பெரிய அதிசயமாக இருந்திருக்கு. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு இந்த அம்மனோட அருள் அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க, இதான் மங்களாத்தம்மன். இன்னும் பெரிய அதிசயம் என்னன்னா, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுறவங்க இந்த கோயில் மரத்தில் இருக்க புளிய மரத்துலேருந்து புளியங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு வெள்ளத்தில் கலந்து 9 வாரங்கள் விரதம் இருந்து சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் தரிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த 9 வாரங்களுமே ரொம்ப சிரத்தையாக ரொம்ப சுத்தபத்தமாக அவங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு செப்பேடுகளில் எழுதப்பட்டிருக்கு. எவ்வளோ பேர் வெளியூர்ல இருந்து சென்னையில இருந்தெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டு இந்த ஊருக்கு வந்து இந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டு இங்கே இருக்க புளிய மரத்தில் புளியங்காய் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு விரதம் இருந்து சாப்பிட்டு அவங்க குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டுமே மிகப்பெரிய அதிசயமாக தான் நினைக்கிறாங்க. இந்த அம்மன் தான் வந்து ஊர் ஊராக அவங்க வந்து எல்லை தாண்டி தன்னை காத்துக்கொள்ள ஒவ்வொரு ஊர் எல்லையிலையுமே அவங்க தங்கி தன் உயிர் காத்துக்கொள்ள இருக்கும்போது ஒவ்வொரு ஊர்லேயுமே அவங்க வந்து வச்சு வணங்கின அம்மன்களில் இவங்க வந்து 4வது அம்மன். இங்கேயே வந்து கொஞ்சம் பேர் தங்கிட்டாங்க. அப்படி கும்பலாக போனப்போ ஒவ்வொரு ஊர்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் அங்கங்கே தங்கி அங்கங்கே வந்து தன் உயிரை காத்துக்கிட்டாங்க. அப்படி வந்து வளர்ந்த கிராமங்கள் தான் இந்த கிராமங்களும்.
மிக மிக சக்தி வாய்ந்த அம்மன்.